இப்போ விஜய் அவர்கள் அரசியல்ல வந்துட்டாரு. முதல்லலாம் என்ன சொன்னாரு, நாங்களாம் வந்து தனி கட்சி, யாரையும் சேர்த்துக்க மாட்டோம், எல்லாருமே தீய சக்தி அப்படிங்கிற மாதிரி டைலாக் பேசிட்டாரு. ஆனா இன்னைக்கு காலையில எல்லா கட்சியில இருந்தும் வந்து சேர்றாங்க. இவர் யார் ஊழல் கட்சி, ஊழல் இல்லாத கட்சின்னா எல்லா கட்சியில இருந்தும் உள்ள வந்துட்டாங்க. அப்ப அதை பார்க்கும்போது விஜய் பண்றது இது கரெக்டா? ஏன்னா நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா, அவருக்கு அரசியல் தெரியல, யாருக்கா பக்கபலமா கூட இருந்தாதான் அந்த மனுஷனுக்கு கொஞ்சமா தெரியும் அப்படின்றாங்க. இன்னொருத்தவங்க என்ன சொல்றாங்கன்னா, இவர் தானே ஊழல் இல்லைன்னு சொல்றாரு, அப்புறம் ஏன் ஊழல் இருக்கிறவங்க, அப்புறம் எங்களை பார்த்தா முட்டாள் மாதிரி இருக்காங்க. ஸோ மக்களோட இந்த நிலைப்பாடு சேஞ்ச் ஆயிட்டே இருக்கு. ஸோ நீங்க அதை பார்க்கும்போது அவருக்கு இது கரெக்டா இருக்கும்னு தோணுதா, இல்ல இது அவர் தப்பா தான் எடுத்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு தோணுதா?
இல்லை, நம்ம வந்து அப்படி சொல்லிடவே முடியாது. என்னன்னா, இப்போ அவருடைய ஜேர்னியை வச்சு தான் நம்ம சொல்ல முடியும். அவங்க அடிப்படை கட்டமைப்பு எப்படி இருக்குது, அவங்களோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு தான் நம்ம இதெல்லாம் சொல்ல முடியும். ப்ளஸ் வந்து அவருடைய இந்த அரசியல் பயணம் எப்படி போகுதுன்றதை வச்சு இன்னும் 3-4 மந்த்ஸ் எலெக்ஷன் இருக்கு இல்லைங்களா, ஆஃப்டர் எலெக்ஷனுக்கு அப்புறமா தான் தெரியும். பட் வரும்போது எல்லாரும் ஒரு ஃபயரில் வருவாங்க. அதுக்கப்புறம் அரசியலை தாக்கு பிடிச்சி நிற்கணும். ரெண்டாவது அவங்களோட விஷன் மிஷனை பற்றி சொல்லணும், அது மக்கள்கிட்ட போய் ரீச் ஆகணும். அப்புறம் மக்களோட ஓட்டு இருக்குது, அப்புறம் கேம்பெயின் இருக்குது, அப்புறம் ஆஃப்டர் எலெக்ஷனுக்கு அப்புறம் அவங்க ஃபீல்டில் இருக்காங்களா, இல்லை அகைன் படம் நடிக்க ரிட்டர்ன் போயிடுவாரா அப்படின்றதெல்லாம் வந்து நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ நம்ம எல்லாருமே நம்மளும் காத்துட்டு இருக்கோம், பார்ப்போம்.
எனக்கு தெரிஞ்சு ஒருவேளை ஏடிஎம்கேவோட போனால் மட்டும்தான் ஏடிஎம்கேவோட சப்போர்ட்னால அவங்களோட ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னால ஒரு ப்ளஸ் இருக்கும். வேற யார் வந்தாலும் வேஸ்ட்டு தான். அண்ட் அதுவும் வந்து it's not because of Vijay. அவங்க ஃபேன் கொஞ்சம் ஓட்டு போடுவாங்க, அவ்வளோதான். மற்றபடிலாம் ஒன்றும் வாய்ப்பு கிடையாது.
இது என்ன கதைன்னா, அவனுக்கு 4 பேர் வேணும்ல, அந்த அரசியலை பற்றி தெரிஞ்சவங்க, விவரம் புரிஞ்சவங்க, அவங்கெல்லாம் இருந்தால் தான் அந்த அரசியல் நடத்த முடியும். அதனால அவங்களையெல்லாம் சேர்த்துக்கிறாரு, வேற ஒன்றும் இல்லை.